அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய ஷேഖநாயகம் ஃபைசி ஷா நூரி ரஸியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் லால்பேட்டை ஷரீஃபிலே 1980 பேசிய ஒரு ஆடியோ பயானை கேட்கும் வாய்ப்பை அல்லாஹ் தஆலா கொடுத்தான். அதே நம்ம ஷேഖநாயகம் சொல்கிறார்கள், அல்லாஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃப் சொல்லி காட்டுகிறான், வஷ்குரூலி வலா தக்ஃபுரூன், எனக்கு நன்றி செலுத்துங்கள், எனக்கு நன்றி மறக்க வேண்டாம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். அல்லாஹ் நன்றி செலுத்த சொல்லுவது தன்னுடைய பிரயோஜனத்திற்காக அல்ல, நம்முடைய பிரயோஜனத்துக்காகத்தான். அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான் இன்னொரு ஆயத்திலே, லைன் ஷகர்த்தும் ல அஸீதன்னக்கும், நீங்கள் நன்றி செலுத்தினால் நான் மென்மேலும் அதிகப்படுத்துவேன் என்று அல்லாஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான். ஆனால் மனிதன் இருக்கிறானே, அடியா அடியா ஏதாவது உபகாரம் செய்தால் அந்த அடியார்களுக்கு நன்றி செலுத்துகிறான். ஆனால் தன் ரப்புக்கு மிகவும் நன்றி கெட்டவனாக இருக்கிறான். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இன்னல் இன்சான் லிரப்பிஹி லகனூத், நிச்சயமா மனிதன் தன் ரப்புக்கு மிகவும் நன்றி கெட்டவனாக இருக்கிறான். அவசரமாக பேங்க்கு போகிறோம், பேனா கொண்டு போக முடியல, கொண்டு மறந்துட்டோம். யாராவது பேனா வாங்கி கையெழுத்து போட்டு கொடுக்குறோம். ஒரு 4 வாரம் எழுதி கொடுக்கும்போது வெரி வெரி thanks அப்படின்னு சொல்லி வெறி பிடிச்ச மாதிரி சொல்கிறோம். 32 பல்லையும் காட்டி ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அந்த 5 ரூபா பேனா கொடுத்த அந்த அவனை நான் thanks சொல்லக்கூடிய நாம் எழுதும் போது, ரப்பே இந்த கையை நீதானே கொடுத்த, ரப்பே இந்த கூவத்து நீதானே கொடுத்த, இந்த விரல் நீதானே கொடுத்த என்று அல்லாஹுக்கு ரெண்டு சொல்லிட்டு மறந்து விடுகிறோம். அல்லாஹ் சொல்லி காட்டுறான் ஒரு ஆயத்தில், இன்னல் இன்சான் லகஃபூரும் முபீன், நிச்சயமா மனிதன் தன் ரப்புக்கு பகிரங்கமாக நன்றி கெட்டவனாக இருக்கிறான் அல்லாஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான். ஒரு ஆள் அந்த காலத்தில் வெளியே வயல்வெளிகளில் பாத்ரூம் போவாங்க. அந்த மாதிரி போகலான்னு போனார். பள்ளிவாச வாசலில் இரவு நேரத்தில் ஒருத்தர் கையில் பேட்டரி வச்சுட்டு இருந்தார். ஐயா பேட்டரி கொடுங்க, நான் பாத்ரூம் போட்டு தரேன்னு கேட்டார். சரின்னு சொல்லி அந்த பேட்டரி வச்சு கொடுத்தாரு. அவர் எப்பயுமே வழக்கமாக போகிற இடத்துல போய் பேட்டரி வச்சு பார்த்தா அங்கே ஒரு விஷப்பாம்பு இருந்துச்சு. உடனே அல்லாஹ் பாதுகாத்தான்னு சொல்லிட்டு போய் வேதத்தில் உட்காந்து தன் தேவை நிறைவேற்றிக்கிட்டார். நிறைவேற்றிட்டு வந்து இந்த பேட்டரி கொடுக்கும்போது, ஐயா ரொம்ப நன்றிங்கய்யா, உயிரையே பாதுகாத்துட்டீங்க, இல்லாட்டி மனை மக்கள்லாம் அடுத்துட்டு போயிருப்பாங்க, ரொம்ப வலிஞ்சு நன்றி சொன்னார்.
என்னங்க ஆச்சு அப்படின்னு கேட்டது, இது மாதிரி நான் பேட்டரி அடித்து பார்த்தேன், பெரிய பாம்பு இருந்துச்சு, அல்லாஹ் என்னை பாதுகாத்துட்டான்னு சொல்லி நன்றி செலுத்தினார். அப்போ அந்த மனிதன் சொன்னாராம், எப்போ ஒரு 10 நிமிஷம் பேட்டரி கொடுத்துக்கு ஒரு நன்றி செலுத்துகிற, இவ்வளோ பிரம்மாண்டமான சூரியன் அல்லாஹு தஆலா பகலெல்லாம் வேலை செய்ய அல்லாஹு தஆலா கொடுத்தானே, என்னைக்காவது நீ அல்லாஹுக்கு ரப்பே நீ தான் சூரியன் கொடுத்த ரப்பே நன்றி செலுத்திருக்கியாப்பா அப்படின்னு கேட்டாராம். இப்போ அந்த மாதிரி நம்ம அல்லாஹு தாலா செய்யக்கூடிய லட்சக்கணக்கான உபகாரம் அனுபவிக்கிற நாம அல்லாஹு தாலாவுக்கு நன்றி செலுத்த மறந்துடுறோம். நாம நம்ம சேகனா சொல்லி காமிக்கிறாங்க, வங்காள தேசத்தில் கபீர்தாசும் கவிஞர் இருந்தாராம். அந்த அம்மா அவர்கிட்ட ஒரு அம்மா வேலைக்கார வேலை பார்த்துட்டு இருந்தாங்களாம். அந்த வேலைக்கார அம்மா அந்த ரொம்ப நாளாக தன் கணவர்கிட்ட மூக்குத்தி கேட்டே இருந்தாங்களாம், ஒரு காப்பவுனுக்கு. ஆனால் வாங்கி தர சக்தி நம்ம ஏழை அந்த மனுஷன் பணம் அந்த வேலைக்காரமாவுடைய புருஷன் ஒரு நாள் சிரமப்பட்டு ஒரு காப்பவுன் வாங்கி மூக்குத்தி வாங்கி கொடுத்துட்டார். அதை போட்டு வேலைக்கு வந்த அந்த அம்மா வந்து கவிதாஸ் அந்த கவிஞர்கிட்ட, என் கணவர் மூக்குத்தி வாங்கி நல்லா இருக்கான்னு கேட்டாங்க. நல்லா இருக்குமா? மனைவிட்ட போனாங்க, அவர்கிட்ட போய் கேட்டாங்க. அந்த மகள்கிட்ட போனான், வீட்டில் மனைவி பையன்கிட்ட போனான். அப்படியே அன்னைக்கு ஞாபகம் போதெல்லாம் சொல்லிட்டே இருந்தா, என் கணவர் மூக்குத்தி வாங்கி கொடுத்தாரு வந்து. அன்னைக்கு சாயந்தரம் வேலையை விட்டு போகிறதுக்குள்ளே அந்த வீட்டில் 100 முறைக்கு மேலே அந்த மூக்குத்தி கொடுத்த கணவன் ஞாபகம் செஞ்சார். அந்த பொம்பளை ஞாபகம் செஞ்சான். அப்போ அந்த கடைசியாக அந்த கவிஞர் கூட சொன்னாராம், ஏமா மூக்குத்தி கொடுத்த இந்த கணவரை இவ்வளோ ஞாபகம் செஞ்சியே, அதை போட மூ கொடுத்த ரப்ப நீ ஒரு நாள் ஒரு தடவை கூட சொல்லவே இல்லையேமான்னு சொன்னாராம். அந்த மாதிரி நாம் அல்லாஹுக்கு அடியா அடியாக நன்றி செலுத்துகிறோம். ஆனால் அல்லாஹ் கொடுத்த கோடிக்கணக்கான நிஅமத்துகளுக்கு நாம் நன்றி செலுத்த தவறிடுறோம். அதைத்தான் அல்லாஹு தஆலா வருத்தமாக சொல்லி காட்டுறான். அல்லாஹு தாலா மனிதன் தன் ரப்புக்கு மிகவும் நன்றி கெட்டவனாக இருக்கிறான்னு சொல்லி காட்டுறான். அல்லாஹ் நம்ம எல்லாம் அல்லாஹுக்கு நன்றியுள்ள அடியார்களாக, அவனுக்கு பிடித்த அடியார்களாக ஆக்கி புரிவானாக. வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.